7/16/25 7/16/25 இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு 2026 எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ 2025 ஒரு டெஸ்டிங் பீரியடாக கண்டிப்பாக உங்களுக்கு இருந்திருக்கும். ஓவர் திங்கிங் இருந்திருக்கும். டிஸ்கண்டினியூ பண்ணிடலாமா, டிஸ்கம்ஃபர்ட்லேருந்து வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பை கூட டிஸ்கண்டினியூ பண்ணிடலாமா, இல்லைன்னா படிப்பை கூட டிஸ்கண்டினியூ பண்ணிடலாமா, செஞ்சுட்டு இருக்க வேலையை கூட டிஸ்கண்டினியூ பண்ணிடலாமா அப்படின்னு நிறைய இடத்துல நீங்கள் உங்களுடைய மனசு வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கும். நிறைய ஏமாற்றங்களை பார்த்துருப்பீங்க, ஓவர் திங்கிங் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு க்ரௌடுக்குள்ளே இருந்தால் கூட, ஒரு க்ரௌட்லேயே இருந்தால் கூட உங்கள் மனசில் எப்படி இருந்திருக்கும்னா நீங்கள் லோன்லியாக தான் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, ஐசோலேட்டடாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் 2025 நீங்கள் நேச்சுரலாகவே அனுபவித்த ஒரு விஷயங்களாக இருந்திருக்கும். அல்லது வேலை விஷயமாக நீங்கள் லோன்லியாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. தனியாக போய் ஒரு வேலையை அமைச்சுக்கிறதாக இருக்கட்டும், படிப்புக்காக உங்கள் ஃபேமிலியை விட்டு உங்கள் சொந்த ஊரை விட்டு போயிருக்கிறவங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ரீதியில நீங்க லோன்லியா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. க்ரௌடட் 100 பேர் இருக்கிற இடத்துல கூட லோன்லியா ஃபீல் பண்ணி நிறைய இடங்கள்ல உங்களுக்கு அது மனசுல நிறைய ஹர்ட்ஸை கொடுத்துருக்கும். லாயலா இருக்கணும்னு நினைச்சே நிறைய இடத்துல நீங்க நிறைய விஷயங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த லாயல், அன்பு, இதை ரெண்டுத்துக்கு மட்டும்தான் உங்க வாழ்க்கையில இடம் இருக்கும். ஸோ இந்த 2026ல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த வருடம் நீங்க நிறைய இடத்துல உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிருப்பாங்க. உங்க பவர்ஸ்லாம் ஹைட் ஆகியிருக்கும், உங்களுக்குள்ள இருக்க இன்னர் டேலண்ட்ஸ்லாம் ஹைட் ஆகியிருக்கும். அதெல்லாம் எந்த விதத்துலையும் நீங்க சாக்ரிஃபை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதா, உங்களுக்கு விஷயம் அதை செஞ்சே ஆகணும்னு தோணுதா, அதை உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வாங்க. கேதுவோட காரகத்துவம் சொல்லும் பொழுது கேது பகவான் எப்பயுமே தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டாங்க. அந்த வெளிப்படுத்திக்காத தன்மையிலேயே இருப்பாங்க. பட் நீங்க இந்த மாதிரி இருக்காதீங்க. 2026ல உங்களுடைய இவால்வேஷனுக்கான ஒரு வருடமா இதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய குரோத்துக்கான ஒரு இயரா நீங்க எடுத்துக்கோங்க. ஹைட் பண்ணியே வச்சுட்டு இருக்காதீங்க எந்த டேலண்ட்டையும் சரி. நீங்க வேலை செய்யற இடத்துலயுமே ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியுதுன்னா அதை காமிங்க, என்டர்டைன் பண்ணுங்க. மக்களை என்டர்டைன் பண்ணி ஒரு ஷைனஸ்குள்ள போயிடாதீங்க. ஒரு ஷைனஸ் உங்களுக்கு இருக்கும், நேச்சுரலாவே இருக்கும். பட் அந்த ஷைனஸ் வந்து உங்களுக்கு இனி தேவையே கிடையாது. அதுல இருந்து வெளியில வாங்க. அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணுங்க. அவுட் ஆஃப் பாக்ஸ் எது இருந்தாலுமே வெளியில உங்களுடைய அப்ரோச்சஸை காட்டுங்க. அதே மாதிரி இந்த வருடம் என்பது உங்களுடைய லைஃப் பர்பஸை செட் பண்ண வேண்டிய ஒரு வருடமா இருக்குது. நிறைய கிஃப்டான விஷயங்கள்லாம் நீங்க வச்சிட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க அதை வெளிப்படுத்த மாட்டேன்றீங்க, உங்களுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கீங்க. ஐடியாஸ் போர் ஆகும் உங்க மனசுக்குள்ள, அப்படி டவுன்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும் ஐடியாஸ். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதெல்லாம் ஹைட் பண்ணி, ஐயோ வேண்டாம், நான் சொன்னா தப்பா நினைச்சுப்பாங்க, நான் பண்ணா தப்பா நினைச்சுப்பாங்க, நான் சொல்றதெல்லாம் தவறா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
உங்களுடைய நேச்சுரல் கிஃப்டே உங்க இன்ட்யூஷன் தான். உங்க நேச்சுரல் கிஃப்டே இன்ட்யூஷன் தான். ஆனா நீங்க அந்த இன்ட்யூஷனை நிறைய இடத்துல மறந்துடுவீங்க, பயன்படுத்த மாட்டீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் நீங்க பண்ணுங்க அப்படின்னு உங்களை நீங்க இவால்வ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லக்கூடிய வருடமா கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கான ஸ்டெப்பா நீங்க எடுத்து வைங்க. உங்களுக்கான ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பா வாய்ப்புகள் வந்து கையில கொடுக்காது, தட்டை வச்சு ஏந்திட்டு நிக்காது, நீங்க எடுத்துக்கோங்கன்ட்டு. நீங்க வாய்ப்புகளை உருவாக்குங்க, நீங்க வாய்ப்புகளுக்கு தேடி போங்க. உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருந்துகிட்டு நான் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்காதீங்க. ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணி உங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில போய் எதுவா இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணாம இருக்காதீங்க. லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியா கொண்டுட்டு போங்க. இந்த கேது பகவானோட காரகத்துவத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய டைம் வந்து அவங்களே வந்து செல்ஃப் டவுட்குள்ள போய்ப்பாங்க. அதே மாதிரி இதெல்லாம் நான் ஏன் பண்ணணும், இதெல்லாம் பண்ண வேண்டாமே அப்படின்ற அந்த தாழ்வு மனப்பான்மையும் ஒரு விதமான விரக்தியும் சீக்கிரமா வந்துடும். தயவு செய்து நீங்க உங்களை அவேர்னஸ்ல கொண்டு வந்து இந்த வருடம் இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே ஒரு ப்ராமிஸை பண்ணிட்டு இந்த லைஃபை அழகா கொண்டு போங்க. ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவாக இருந்தாலும் ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸை நம்ம தான் கிரியேட் பண்ணணும். ஸோ அந்த தாட்டை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. யூனிவர்ஸ் வந்து சிக்னல்ஸா கொடுக்கும், சைன்ஸா கொடுக்கும். ஆனா நம்ம அதை கிராப் பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். ஸோ இந்த வருஷம் நீங்க ஹாப்பியா ஓவர் திங்கிங்லாம் நான் பண்ண மாட்டேன், இந்த வருடம் என்னுடையது, நான் என் க்ரோத்தை நோக்கி நான் பயணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த தாட்டோட ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாம் ஹாப்பியா நடக்கும். ஒரு விதமான விரக்தி குடும்ப வாழ்க்கையிலையுமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வேண்டாம், வீணான கவலைகள் வேண்டாம். ஹாப்பியா ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வருடம் உங்களுக்கு ஹாப்பியா எல்லாமே நடக்கும். ஒரு ரெமெடியா பார்க்கணும் அப்படின்னும் பொழுது கேதுவோட காரகத்துவம் கொண்ட, அதாவது வாராகி தாயேவோ அல்லது விநாயகரையோ ஹனுமனையோ நீங்க கெட்டியா பிடிச்சுக்கோங்க இந்த வருடம். இந்த மாதிரி தெய்வங்களை நீங்க பற்றி அவங்க மேல நம்பிக்கை வைக்கும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும், நல்லதாக தான் நடக்கும். ஸோ முழுமுக கடவுளான விநாயகரையோ வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வாராகி தாயையோ நம்மளுக்கு பயத்துல இருந்து வெளியில கொண்டு வரத்துக்கான விஷயங்களை செய்யக்கூடிய ஹனுமானையோ நீங்க யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ரொம்ப தீவிரமா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. இந்த வருஷம் உங்களுடைய வருஷம். இந்த வருடமானது உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கொடுக்கக்கூடிய வருடமா கட்டாயம் அமையும். நீங்க அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்ணி உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வந்தா போதும். உங்களுடைய மனநிலைய ஒரு மாதிரி விரக்தியான மனநிலைக்கு கொண்டே போகாதீங்க. இது பண்ணாலே போதும், எந்த விதமான சூழ்நிலையும் நீங்க கையாண்டுடுவீங்க. ஒரு ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்லயும் இருப்பீங்க, ஒரு ஹாப்பியான என்வரான்மெண்ட்ல இருப்பீங்க, ஒரு க்ரோத்தை இந்த வருஷம் நீங்க பார்க்கலாம். ஸோ புரிஞ்சிருக்கோன்னு நம்புறேன். Thank you so much. இந்த வருடம் உங்களுடைய வருடம், ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணுங்க. Thank you.